வேட்டைக்குச் செல்பவர்களுக்கு விலங்குகளை காட்டிக் கொடுக்கும் ஆட்காட்டி பறவை.
பழங்குடியினர்கள் வந்து அதை வந்து பாதுகாப்பாக வந்து அவங்க வேட்டைக்கு போகும்போது கொண்டு போவாங்க. இந்த ஆட்காட்டி பறவைகள் வந்து யானை, அது மட்டும் இல்லாத வன விலங்குகள், புலி போன்ற வனவிலங்குகள் வரும்போதும் அவங்க அந்த பறவை ஒலியை வச்சு அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சிருவாங்க.
யானையின் வயிற்றில் இருக்கும் கருவின் காட்சி. சென்னை அரசு அருங்காட்சியகத்தின் உயிரியல் காட்சிக்கூடம் பேசும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
சென்னை எழும்பூரில் இருக்கும் அரசு அருங்காட்சியகத்தில் பல அபூர்வமான பொருட்கள் மற்றும் சின்னங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இவற்றில் உயிரியல் காட்சிக்கூடத்தில் நீலத்திமிங்கிலம் மற்றும் பாம்புகள் போன்றவற்றின் எலும்புக்கூடுகள் மற்றும் உடல் அமைப்புகள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இங்கு பாதுகாக்கப்படும் பாம்பு உடல் அமைப்புகளில் தவளை கவ்விக்கொண்டிருக்கும் பாம்பு அமைப்பு வித்தியாசமாக இருந்தது. இதேபோல இங்கு பறவைகளின் உடல் அமைப்புகள் பதப்படுத்தப்பட்டு காண கிடைக்கின்றன. சிறுவர்கள் பார்ப்பதற்கு ஏற்ப உயரம் குறைவான கண்ணாடி பெட்டிக்குள் இவை வைக்கப்பட்டிருக்கின்றன. பறவைகள் பலவிதம் என்றோருக்கு ஏற்ப பலவிதமான பறவைகள் இங்கு காண கிடைக்கின்றன. நீர் வாத்து, மயில் உள்ளிட்டவை இவற்றில் அடங்கும். இங்கே ஆட்காட்டி பறவை என்கிற ஒரு பறவை பற்றிய வித்தியாசமான தகவல்கள் கிடைக்கின்றன. காட்டுக்குள் புலி அல்லது யானை உள்ளிட்ட விலங்குகள் வந்தால் மனிதர்களுக்கு காட்டிக் கொடுக்கும் பறவையாக இது சொல்லப்படுகிறது. பழங்குடியின மக்கள் வேட்டைக்குச் செல்லும் போது இந்த ஆட்காட்டி பறவையை அழைத்துச் செல்வார்கள் என்று அருங்காட்சியகத்தின் உதவி இயக்குனர் திரு சுந்தரராஜன் அவர்கள் கூறுகிறார்கள்.
இந்த ஆட்காட்டி பறவைகள் வந்து யானை, அது மட்டும் இல்லாத வன விலங்குகள், புலி போன்ற வனவிலங்குகள் வரும்போதும் மனித நடமாட்டம் இருக்கும்போது அது வந்து ஒரு எச்சரிக்கை ஒலியை வந்து கொடுக்கும். அந்த ஆட்காட்டி பறவைகள் வந்து ரொம்ப ஒரு காட்டில் வாழக்கூடிய இந்த பழங்குடியினர்கள் வந்து அதை வந்து பாதுகாப்பாக வந்து அவங்க வேட்டைக்கு போகும்போது கொண்டு போவாங்க. ஏன்னா யானை போன்ற வனவிலங்குகள் குறுக்கிட்டால் அவங்க அந்த பறவை ஒலியை வச்சு அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சிருவாங்க.
ராஜஸ்தான் பாலைவனத்திலும் ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளிலும் வாழும் அபூர்வமான பறவை இனமாக இந்த பறவையை குறிப்பிடுகிறார்கள்.
இப்போ நம்ம இங்கே பார்க்கறது வந்து வரகு கோழி. இது வந்து இந்தியன் கிரேட் பஸ்டர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ராஜஸ்தான் பாலைவனம் அந்த பகுதியில் தான் இது வாழுது. இது ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் இருக்குது, அழியக்கூடிய நிலைமையில தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 300-400 பறவைகள் இருந்தாலே வந்து இது அதிகம். இதே போல் ஆப்பிரிக்காலையும் ஒரு பஸ்டர்ட் வந்து இருக்குது, ஆப்பிரிக்கன் பஸ்டர்டுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஒரு அற்று போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய விலங்கினங்கள். இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து பாதுகாத்து கடுமையான முயற்சிகள் எடுத்து பாதுகாத்துக்கிட்டு வருது. இதில் வந்து நம்ம இப்போ இங்கே பார்க்குறது வந்து வாத்துக்கள். இந்த வாத்துல பிங்க் ஹெட்டட் டக்குன்னு ஒரு வாத்து இருக்குது. இந்த வாத்து வந்து முற்றிலும் அழிந்து போய்விட்டது. இது வந்து எக்ஸ்டிங்க்ட் அனிமல். இது இப்போ இதை வந்து நம்ம மியூசியத்தில் எதுக்கு பாதுகாக்கணும்னா, இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு அறிவியல் வளர்ச்சி, இது புதுசாக உருவாக்க அளவுக்கு கூட ஒரு அறிவியல் வளர்ச்சி வரல. பட் வருங்காலங்களில் இதிலிருந்து ஸ்கின்னையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு செல்லை எடுத்து ரீக்ரியேட் பண்ண முடியக்கூடிய ஒரு டெக்னாலஜி வந்தாலும் வரலாம். அதுக்காக இது போல் விலங்கினங்களை மியூசியத்தில் வைத்து பாதுகாப்பது என்பது அவசியமான ஒன்று.
இங்கு ஒரு யானையின் எலும்புக்கூடு காணப்படுகிறது. செங்கம் பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்ட யானையாக இதைச் சொல்கிறார்கள்.
செங்கம் பகுதியில் சுட்டு கொண்டு வரப்பட்ட ஒரு யானை. ஆக்சுவலாக அந்த யானை வந்து ஒரு கோயிலில் வந்து வளர்த்துருக்காங்க. அது மதம் பிடிச்சி நிறைய நபர்கள் வந்து கொல்ல ஆரம்பிக்குது. அது ஒரு கட்டுக்கடங்காத நிலை ஏற்படுது. அப்போ இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இதை வந்து சுடுறதுக்கு உத்தரவு போட்டு இதை சுட்டு வந்து மியூசியத்துக்கு கொண்டு வந்து அந்த எலும்பு கூட மியூசியத்தில் வைக்கிறாங்க. இதனுடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அப்நார்மல் ஹைட்டு. யூஸ்வலாக யானை, சாதாரண யானைகளை விட இது வந்து 2 அடி உயரமாக தான் வந்து இருக்குது. இது இப்போ இந்த எலும்புக்கூடு மட்டுமே ஒரு 11 அடி உயரம் இருக்குது. இப்போ இந்த எலும்புக்கூடுக்கு மேலே இதை நம்ம தோல்லாம் கோர்த்து பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட ஒரு 12.5 அடி உள்ள ஒரு யானையாக வந்து இது வந்து இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து அப்போ இருந்த அதிகாரியாக இருந்த எட்கர் தர்ஸ்டன் வந்து அவருடைய குறிப்புகளை வந்து எழுதுறாரு. பெரிய யானை பெரிய மீன், இதை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் கூட்டம் வந்து மியூசியத்துக்கு வராங்க அப்படின்றது வந்து அவர் தன்னுடைய அந்த ஆனுவல் ரிப்போர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆண்டு அறிக்கைகள் குறிப்புகளில் எழுதி பதிவு பண்ணி வச்சிருக்கிறார்.
ஒரு யானையின் வயிற்றுக்குள் கருவாக இருக்கும் குட்டி எப்படி இருக்கும் என்பதையும் இங்கே பார்க்க முடிகிறது. யானை வயிற்றில் உருவான கருவையும் இங்கே பதப்படுத்தி வைத்திருக்கிறார்கள்.
யானை குட்டியை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதனுடைய தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போது அந்த கரு வந்து ஒரு மியூசியத்தில் காட்சிப்படுத்தி வச்சிருக்கோம். இந்த யானையினுடைய கரு அது வந்து கிட்ட அரை அடி கூட இல்லை, அவ்வளோ குட்டியாக அந்த கரு வந்து இருக்குது. அது நம்ம வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது நல்லா வெல் டெவலப்டாகவே வந்து இருக்குது அந்த யானையினுடைய கரு. ஸோ அவ்வளோ குட்டியாக இருக்கிற அந்த யானையினுடைய கரு தான் இவ்வளோ பெரிய யானையாக ஆகுதுன்றது ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி.
சென்னை எழும்பூரில் இருக்கும் அரசு அருங்காட்சியகத்தில் பல விலங்குகள் மற்றும் பறவைகளின் உடல் அமைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. பறவைகளின் உடல் அமைப்புகள் பற்றி விளக்கமளித்த அருங்காட்சியகத்தின் உதவி இயக்குனர் திரு சுந்தரராஜன் அவர்கள் பறவைகளின் எலும்பு அமைப்புகள் பற்றி விளக்கினார்.
சுவாலஜியில் பொதுவாக சிஸ்டமேட்டிக் சுவாலஜி, அப்புறம் வந்து இது ஸ்டடி பர்பஸுக்காக மாணவர்கள் விலங்கியல் படிக்கிறவங்க அந்த விலங்குகளுடைய உடல் அமைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக இது வந்து வச்சுருக்கோம். பொதுவாக வந்து பறவையினுடைய இறக்கைகள் அந்த அமைப்பு வந்து இதில் விளக்கியிருக்கு. ஆனால் நமக்கு எலும்பு வந்து சாலிடாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எலும்பு வச்சுட்டு பறக்க போகிறது இல்லை. பட் பறவைகளுடைய எலும்பு வந்து வெளிப்பக்கம் ஸ்ட்ராங்காகவும் உள்ளே வந்து போரஸாகவும் இருக்கும். நுரை போன்ற ஒரு அமைப்பு வந்து இருக்கும். அதை நம்ம வந்து இங்கே வந்து பின்னாடி பார்க்கலாம். அது போல் ஒரு அமைப்போட வந்து எலும்புகள் வந்து இருக்கும். இல்லைன்னா அந்த பறவைகளால் பறக்க முடியாது. அந்த பறவைகளுடைய அழகான ஒரு காட்சி அமைப்பு இந்த இடத்துல வந்து கூடத்தில் வந்து பார்க்கலாம்.
இதேபோல கடல் ஆமைகளை பற்றிய வித்தியாசமான தகவலை அந்த ஆமையின் உடல் அமைப்பை வைத்து சொல்லப்பட்டது. முதல் ஆண்டில் முட்டையிடும் கடல் ஆமைகள் அடுத்த ஆண்டு அதே இடத்திற்கு வந்து குஞ்சு பொரிக்கும் என்பதாக அந்த ஆச்சரிய தகவல் கிடைக்கிறது.
கிழக்கு கடற்கரையில் ஒவ்வொரு ஆண்டும் முட்டையிடுவதற்காக சென்னையில் திருவான்மியூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள எல்லா கடற்கரை பகுதிகளிலையும் வந்து வருது. இது ஒரு இயற்கையில் இது ஒரு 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 வித்தியாசமான படைப்பு. ஏன்னா இந்த முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அடுத்து அந்த போகிற ஆமைகள் தான் அடுத்த ஆண்டு இதை வழி நடத்திட்டு வருது. ஸோ அவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு அந்த வழி புரிதல், அதாவது கிட்டத்தட்ட ஜிபிஎஸ்ன்ற கூட சொல்லலாம். அந்த அளவு ஒரு லொக்கேஷனை தேடி எங்கே முட்டையிட்டுதோ அடுத்த வருஷம் அந்த ஆமை திருப்பி முட்டையிடுவதற்காக அதே இடத்தை நாடி தான் வந்து வருகிறது. இன்றைக்கு நம்ம வந்து ஆக்கிரமிப்புகள் அதெல்லாம் இருந்தாலும் இன்றைக்கு வந்து அரசாங்கம் வந்து பல்வேறு முயற்சிகள் வந்து எடுத்து இந்த ஆமைகள் பெருக்கத்துக்கு வந்து இனப்பெருக்கத்துக்கு நல்ல உதவி செஞ்சு அதை அந்த முட்டைகளை பாதுகாக்கக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படுத்திட்டு வந்து வராங்க. ஸோ இந்த கடல் ஆமைக்கும் நில ஆமைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கடல் ஆமைக்கு வந்து துடுப்பு போன்ற ஒரு கால் அமைப்பு இருக்கும். இது வந்து கால் இருக்காது, துடுப்பு தான் இருக்கும். ஆனால் தரையில் வசிக்கக்கூடிய ஆமைகளுக்கு எல்லாருக்குமே வந்து கால் இருக்கும். ஸோ அது காலால் நடந்து போகும். அந்த தலை கால்களையும் உள்ளே இழுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த ஆமைகள், தரையில் இருக்கக்கூடிய ஆமைகள் இருக்கும். ஆனால் கடல் ஆமைகள் அது போல் இழுத்துக்காது. அது வந்து அந்த கால்கள் வந்து வெளியே தான் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஆமைகள் வந்து நீரோட்டத்தை பயன்படுத்திட்டு போகிறதுனால பண்டைய தமிழர்கள் இதை ஃபாலோ பண்ணி கடல் வழிகளை கண்டுபிடித்ததாக ஒரு கடற்பயணத்துக்கு ஒரு எளிமையாக அமையணும்னா அந்த ஆமையை ஃபாலோ பண்ணி போனால் போதும் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி அவங்க வச்சிருந்ததா குறிப்புகள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு.
இங்கு கூவம் நதிக்கரையிலிருந்து கிடைத்த முதலை ஒன்றின் உடல் அமைப்பும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த முதலைகள் வந்து பொதுவாக ஒரு அச்சமூட்டக்கூடிய ஒரு விலங்காக இருந்தாலும் இது பார்த்து எல்லாம் பயப்படுறோம். ஆனால் வந்து ஒரு இது முட்டையிலிருந்து வெளிப்படும் போது ஒரு கையளவு தான் நீளம் தான் இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சு ஒரு பெரிய முதலையாக வந்து ஆகுது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கூவம் நதிக்கரையில் கிடைச்ச முதலே வந்து இங்கே காட்சிக்கு இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தா கங்கை ஆற்றில் வாழக்கூடிய, கங்கை ஆற்றில் மட்டுமே வாழக்கூடிய கரியால் அப்படின்ற ஒரு முதலை இனம் அதை வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கோம். அதனுடைய தலையை வந்து காட்சிப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
இங்கு குதிரை ஒன்றின் எலும்புக்கூடு காண கிடைக்கிறது. இந்த குதிரையின் பின்னணி பற்றி கூட வித்தியாசமான தகவல் சொல்லப்பட்டது.
இப்போ நம்ம வந்து இங்கே பார்க்குறது குதிரையினுடைய ஒரு எலும்புக்கூடு. இதில் வந்து 7 கழுத்தெலும்பு வந்து இருக்குது. அது பக்கத்தில் வந்து ஒரு மனிதனுடைய எலும்புக்கூடு வந்து காமிச்சிருக்கிறாங்க. ஸோ it is set இந்த குதிரை வந்து ஒரு காலத்தில் மியூசியத்தில் வேலை பார்த்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கார்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மியூசியம் வந்து வந்துடுச்சு. அப்போ இருந்த அதிகாரிக்கு ஒரு வேளை இந்த குதிரையை வந்து பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அதுக்கான ரெக்கார்டு வந்து நம்மக்கிட்ட இல்லை. பட்டு இந்த குதிரையினுடைய எலும்புகள் அதனுடைய அமைப்பு வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இவ்வளோ ஒரு இந்த அளவு உயரமுள்ள ஒரு குதிரையை தான் மனிதன் கட்டுப்படுத்தி அதை தன் வயப்படுத்தி பெரிய பெரிய படையெடுப்புகள் போருக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கான்றதை நம்ம இதை பார்த்து புரிந்து கொள்ள முடியும்.
இப்படி பல அபூர்வமான தகவல்களும் காட்சிகளும் அரசு அருங்காட்சியகத்தின் உயிரியல் காட்சிக்கூடத்தின் மூலமாக அறிய கிடைக்கின்றன. மேலும் பல்வேறு அபூர்வ தகவல்களும் அடையாளங்களும் இங்கே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பிறிதொரு நிகழ்ச்சியிலும் பேசுவோம்.